அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, பணக்காரர்கள் செய்யும் ஒரு தானத்தை பற்றி உங்கள்கிட்ட சொல்ல போகிறேன். உங்களுக்கும் பணக்காரனாக கோடீஸ்வரனாக எந்த விதமான பணப்பிரச்சனையும் இல்லாமல் வாழ ஆசையா? ஒவ்வொரு சனிக்கிழமையும் இதை பின்பற்றுங்க. ஒரு சில வாரங்களில் நீங்களே வியக்கத்தக்க அளவு பல மாற்றங்கள் பொருளாதார ரீதியாக ஏற்படும். இது நிச்சயம். நம்பிக்கையோடு செய்யும் பொழுது வெற்றி நிச்சயம். ஆடியோவை கேட்டுவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 10 பேருக்கு இந்த ஆடியோவை பகிர்ந்துக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஓர் தகவல், நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளை அற்புதமான ஆனந்த ஒளி மந்திர சக்தி தீப எண்ணெய் என்ற விளக்கேற்றும் எண்ணெய் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பெண்களுக்காக பிரத்யேகமாக எந்தவித ரசாயனமும் கலக்காமல் நிறமூட்டியும் கலக்காமல் ஆயுர்வேத வரலட்சுமி பூசு மஞ்சள் தயார் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இந்த இரண்டு பொருட்களின் விற்பனையின் மூலம் எங்களுக்கு கிடைக்கும் தொகை எங்களது அன்னதான திட்டத்திற்கு செலவு செய்யப்படும் என்பதையும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பொருட்கள் உங்களுக்கு வேணும்னா என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். அதனுடைய விலை விவரங்கள் வழங்குகின்றேன். ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் அவரது கட்டங்கள், ஜாதக கட்டங்களும் அந்த கட்டங்களில் இருக்கும் கிரகங்களுடைய நிலையை பொறுத்தே அந்த மனிதனுக்கு பணக்காரனாக வாழக்கூடிய யோகம் உள்ளதா இல்லையா அப்படின்னு சொல்லிட முடியும். அந்த வகையில ஒரு மனிதனுடைய ஜாதகத்துல சனி பகவானின் சஞ்சாரம் மிக மிக முக்கியமானது. நீங்க பணக்காரனா வாழணும் அப்படின்னு சொன்னா அப்பேற்பட்ட அந்த சனி பகவானின் அருளை பெற்று தரும் ஒரு தானம் தான் இப்ப நான் சொல்ல போறேன். நான் சொல்லும் இந்த தானத்தை ஒவ்வொரு சனிக்கிழமையும் உங்களுக்கு எப்ப நேரம் கிடைக்குமோ அப்ப இதை செய்யலாம். யாருக்கு தரணும்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. எவ்வளவு அளவு தரணும்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அது என்ன தானம் தெரியுமா? பச்சரிசியும் கருப்பு உளுந்தும், தோல் நீக்கப்படாத கருப்பு உளுந்தும் நீங்கள் சனிக்கிழமையில் தானம் செய்ய வேண்டும். அதுவும் பச்சரிசியும் கருப்பு உளுந்தும் முதல்ல கொஞ்சம் வாங்கி அதை உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு தட்டுல வைத்து வணங்கிவிட்டு அதன் பிறகு கொடுக்கணும். அப்படி நீங்க ஒவ்வொரு சனிக்கிழமையும் தொடர்ந்து தானம் செய்ய செய்ய சனி பகவானின் அருள் பார்வை உங்கள் மீது ஆனந்தமாய் விழும். கோப பார்வை அல்ல, அருள் பார்வை. அப்படி சனி பகவானின் அருள் பார்வை விழுந்து விட்டால் உங்களது ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அருளும் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். எனவே நிச்சயமாக பணக்காரனாய் வாழ்வதற்கு, கோடீஸ்வரனாய் வாழ்வதற்கு எல்லா சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் தேடி வரும். அதை நீங்கள் சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயம் உங்கள் கனவு சாத்தியமாகும். ரொம்ப அருமையான ஒரு தானம், ரொம்ப எளிமையான ஒரு தானம். உங்க வசதிக்கு எந்த நேரத்தில் வேணா கொடுங்க, யார் மூலமாக வேணா கொடுங்க. உங்க குடும்பத்தில் யாராச்சும் ஒருவர் இதை செய்தால் கூட போதும். இந்த மாதிரி உங்களுக்கு தேவையான அற்புதமான பரிகாரங்களும் சூட்சமங்களும் தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கும் நமது Anandha Oli Foundation YouTube சேனலை இதுவரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய ஒரு பயிற்சியை வருகின்ற விநாயகர் சதுர்த்தி அன்று நாங்கள் நடத்த போறோம். 27/8/2025. எந்த பூஜையும் இல்லாமல், எந்த விரதமும் இல்லாமல், எந்த கட்டுப்பாடுகளையும் பின்பற்றாமல் அற்புதமான ஸ்ரீ உச்சிஷ்ட கணபதியினுடைய அருளை பெற்றுத்தரும் தந்திர யந்திர வித்தைகளை ஒரு வாட்ஸ்அப் குழு மூலமாக 11 நாள்ல 16 வித்தைகளை சொல்லித்தரப்போறேன். ரொம்ப எளிமையான வித்தைகள். இந்த வாட்ஸ்அப் குழுவில் நீங்கள் இணைய விரும்பினால் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு உச்சிஷ்ட கணபதினு ஒரு தகவல் கொடுங்க. அதனுடைய பதிவு விவரங்கள் தருகின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.